சென்னை. காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை நவம்பர் 30க்குள் தமிழகம் முழுவதும் செயல்படுத்த சென்னை உயர்நீதிமன்றம் காலக்கெடு விதித்து உத்தரவிட்டுள்ளது. வனம், வன விலங்குகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சிறப்பு அமர்வு விசாரித்து வருகிறது. இந்த அமர்வு முன் காலி மது பாட்டில் திரும்பப் பெறும் திட்டம் தொடர்பான வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது டாஸ்மாக் நிர்வாக இயக்குநர் விசாகன் சார்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழகத்தில் மது பாட்டில்கள் திரும்ப பெறும் திட்டம் 15 மாவட்டங்களில் முழுமையாக அமல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் 7 மாவட்டங்களில் பாதி அமல்படுத்தப்பட்டுள்ளது. வேலூர், சேலம், திண்டுக்கல், நாமக்கல் உள்ளிட்ட 16 மாவட்டங்களில் உள்ள 850 டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்கள் திரும்பப் பெறும் திட்டத்தின் கீழ் 113 கோடியே 81 லட்சம் பாட்டில்கள் விற்பனை செய்யப்பட்டதாகவும், அதில் 71 கோடியே 39 லட்சம் பாட்டில்கள் டாஸ்மாக் மூலமாகவும், 40 கோடியே 62 லட்சம் பாட்டில்கள் பார்கள் மூலமும் திரும்பப் பெறப்பட்டுள்ளது. மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தில் 98.09% பாட்டில்கள் திரும்பப் பெறப்பட்டன. மேலும் டாஸ்மாக் நடவடிக்கை அனைத்தும் கணினிமயமாக்கப்பட்டுள்ளது. திரும்பப் பெறும் மது பாட்டில்களுக்கு 10 ரூபாய் கூடுதலாக விற்பனை செய்ததன் மூலமாக 17 கோடியே 86 லட்சம் ரூபாய் அரசிடம் இருப்பதாகவும், இந்த தொகையை தனி வங்கிக் கணக்கில் பராமரித்து வருவதாக அறிக்கையில் கூறப்பட்டிருந்தது. மேலும் மது பாட்டில்களை திரும்பப் பெறுவது தொடர்பாக மது உற்பத்தி நிறுவனங்களுடன் கடந்த மாதம் ஆலோசனை செய்ததாகவும், இதில் 3 நிறுவனங்கள் மட்டுமே பங்கேற்றன. மற்ற நிறுவனங்கள் பங்கேற்கவில்லை. பாட்டில்களை திரும்பப் பெறுவதில் சில நிறுவனங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை எனவும் சில நிறுவனங்கள் கால அவகாசம் கோரியுள்ளது. புதிய பார் ஏலம் விடும்போது காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறுவதற்கான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருப்பதாகவும், அனைத்து மது பாட்டில்களும் QR கோடு ஒட்டியுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களில் காலி மது பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாகவும், புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படும் போது அதில் நிர்வாக ரீதியாக ஏற்படும் சில மாற்றங்கள் செய்வதால் காலதாமதம் ஏற்படுவதாகவும், வேண்டுமென்றே இந்த திட்டத்தை அமல்படுத்துவதில் கால தாமதம் செய்யவில்லை எனவும் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இதை படித்து பார்த்த நீதிபதிகள் காலி மதுபாட்டில் பெறும் திட்டத்தை செயல்படுத்த மேலும் கால அவகாசம் அளிக்க முடியாது என தெரிவித்தனர். பின்னர் உத்தரவிட்ட நீதிபதிகள் தமிழகம் முழுவதும் காலி மதுபாட்டில் திரும்பப் பெறும் திட்டத்தை அனைத்து மாவட்டங்களிலும் வரும் நவம்பர் 30 ஆம் தேதிக்குள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என கெடு விதித்தனர். இதனை செயல்படுத்துவது தொடர்பாக அக்டோபர் 10ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டு விசாரணையை அன்றைய தினத்திற்கு தள்ளி வைத்தனர்.